என்னிடம் நீ உட்பட என் பக்தர்கள் அனைவரும் கேட்பது, பாபா, என் வாழ்க்கை எதற்காக இவ்வளவு சுமையாக இருக்கின்றது? எத்தனை முயற்சி செய்தாலும் ஏன் தோல்வியை பெறுகிறேன்? நம்பியவர்கள் ஏன் துரோகத்தை செய்கின்றார்கள்? குழந்தையே, சற்று பொறுமையாக இரு. சற்று நேரத்திலேயே நீ முகம் மலரத்தான் போகின்றாய். இது உன்னுடைய புண்ணியத்தின் நொடி. இதுவரை கண்ணீராக சென்ற நாட்கள் எல்லாம் உன் நம்பிக்கையை சோதிக்க வைத்த காலம். இனி நான் உன்னை சந்தோஷப்படுத்ததான் வந்திருக்கின்றேன். நீ மிகவும் நம்பிக்கை வைத்தவர்களிடமிருந்து எதிர்பார்த்த அன்பு கிடைக்கவில்லை. இதெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்திய விஷயங்கள். உன் உழைப்புக்கு மதிப்பு தரப்படவில்லை. மனம் நிறைந்த உறவுகள் திடீரென மங்கி போனது. உன் கனவுகள் பலமுறை நொறுங்கி இருக்கின்றது. நீ ஒவ்வொரு நாளும் இன்னும் சிறிது பொறுத்துக்கொள் என்று நீயே உன்னை ஆறுதல் கூறியிருந்தாய். இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதானே இருந்தேன். இதோ சொல்கிறேன், நான் உன் கண்ணீரை வீணாக விடவில்லை. அந்த கண்ணீர் துளிகள் உனக்கான ஆசிர்வாதங்களாக தான் மாறி வருகிறது. இப்பொழுது இருக்கும் அந்த துக்கம் உன்னை தூக்கி நிறுத்தும் ஆசீர்வாதத்தின் முன் ஒரு சிறு நிழல் மட்டும்தான். இனி உன்னை சந்தோஷப்படுத்துகின்ற விஷயங்கள் வரப்போகின்றது. அது என்னென்னவென்று சொல்லட்டுமா? உன் உழைப்பிற்கான பலன் எந்த தாமதமும் இல்லாமல் உடனே கிடைக்கும். அது அதிகமாகவே கிடைக்கும். அன்பும் மரியாதையும் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். உண்மையான உறவு உன்னை தேடி வரப்போகின்றார்கள். பாசம் பாசமாகவே திரும்பி வரும். போலியாக இருந்தவர்கள் உண்மையாய் மாறுவார்கள். நீ உண்மைக்கு கொடுத்த மதிப்பையும் அன்பிற்கும் பாசத்திற்கும் கொடுத்த மரியாதையையும் பார்த்து அவர்களே மாறிவிட்டார்கள். நம்மிடத்தில் மாற்றம் வரும் பொழுது பிறரிடத்திலும் மாற்றம் வரும். நீ எந்த விஷயத்தில் மாற்றத்தை கண்டாய்? சற்று கோபப்படுவதை நிறுத்திவிட்டு அன்பையே கையாண்டாய். நிலை தடுமாறிய நேரத்திலும் நேர்மையையும் ஒழுக்கத்தையும் நீ கைவிடவில்லை. வாழ்க்கை உனக்கான தெளிவான வழியை காட்டிக் கொண்டிருக்கின்றது என்பதை சர்வ நிச்சயமாக நம்பினாய். முதலெல்லாம் கோபப்பட்டாய், நிதானத்தை இழந்தாய், நம்பிக்கை இழந்தாய். இப்பொழுது ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் தான் அவர்களிடத்திலும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. புது புது வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் உன் வாழ்க்கையை மேலே தூக்கிவிட நீ எதிர்பார்க்காத திசையில் எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்வை வந்து அடையும். நீ இழந்த மன நிம்மதியை பாபா இப்பொழுது மீண்டும் தரப்போகின்றேன். எதையும் குறை சொல்லாமல் சிரிக்கக்கூடிய மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நிலையில் நீ வருவாய்.
நீ நினைத்த நிமிடமே நல்ல செய்தி வரும். உன்னுடைய இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்ப, அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்க உன் வாழ்க்கை பல நல்ல விஷயங்களோடு உன்னை நோக்கி வந்து விட்டது. நீ ஏமாந்தாய் என்றுதானே நினைத்தாய்? உண்மையில் நான் உன்னை உயர்த்திய தருணங்கள் தான் அது. நீ இழந்தது கூட நன்மைக்காக தான். உனக்கு தக்கது வரும் நேரம் வந்து விட்டது. அது வந்ததும் உன் கண்ணீர் மறைந்து நீதான் பாபா எனக்கு எல்லாமே செய்தாய் என்று புன்னகை செய்வாய் மனமகிழ்வோடு. இன்று இரவே உன்னுடைய மனம் திடீரென ஒரு அமைதியை பெறும். நல்ல செய்திகளெல்லாம் உன் காதில் வந்து விழுந்து கொண்டே இருக்கும். மறந்து விட்டவராக நீ நினைத்தாலும் உன் நினைவோடு மீண்டும் வந்து சேர்வார். பெரிய சுமை நீங்கி வெற்றி கதவு உனக்காக இப்பொழுது திறக்கும். பாபாவின் கரங்கள் எப்பொழுதும் உனக்கு உதவும். நீ முகம் மலர்வாய். நல்லது.